திருவள்ளூர் பட்டாபிராமில் டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டின் வடபகுதிகளில் உள்ள நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு செல்லும் நோக்கத்துடன் தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் 11.41 ஏக்கர் பரப்பளவில் 330 கோடி ரூபாய் செலவில் தரை மற்றும் 21 தளங்களுடன் 5.57 லட்சம் சதுரடி பரப்பளவில் டைட்டில் பூங்கா கட்டப்பட்டுள்ளது. அதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். பட்டாபிராமில் டைட்டில் பார்க் செல்லும் வழியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பும் கொடுத்திருந்தனர். இந்த டைட்டில் பூங்காவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் செயல்பட தேவையான நவீன தொழில் தொடர்பு வசதிகள், உயரழுத்த மும்முனை மற்றும் மின் இணைப்பு மற்றும் மின் இயக்கி வசதிகள், மின்தூக்கி வசதிகள், சுகாதார வசதிகள், தீ பாதுகாப்பு மற்றும் கட்ட மேலாண்மை வசதிகள், சிசிடிவி கேமரா வசதிகள், 24 மணி நேரமும் பாதுகாப்பு வசதிகள், உடற்பயிற்சி கூடம், உணவகம் போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டிடமானது 6000 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் பசுமை கட்டிடமாக கட்டப்பட்டுள்ளது. பட்டாபிராமில் டைட்டில் பூங்கா அமைக்கப்படுவதன் மூலமாக தமிழ்நாட்டின் வடபகுதியைச் சேர்ந்த, அதிலும் குறிப்பாக திருவள்ளூர் உள்ள சுற்றுவட்டார மாவட்டங்களைச் சேர்ந்த படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிக அளவு கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. சமூக பொருளாதார நிலையும் மேம்படும் எனவும் அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டைட்டில் பூங்காவை திறந்து வைத்து உள்ளே சென்ற நிலையில் அவருக்கு தகவல் தொழில்நுட்ப குறித்து அதிகாரிகள் விளக்கம் கூறினார்கள். தமிழகத்தில் எந்த பகுதியில் எல்லாம் டைட்டில் பார்க் திறக்கப்பட்டுள்ளது என தொழில்துறை அமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். 2024 பிப்ரவரி மாதம் சேலத்தில் டைட்டில் பூங்கா திறக்கப்பட்டது. இன்று பட்டாபிராமில் டைட்டில் பூங்கா திறக்கப்பட உள்ளது. அதன் பிறகு தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அந்த பூங்காவில் தள ஒதுக்கீட்டுக்கான ஆணையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். மேலும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக திருமுடிவாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம் சிட்கோ தொழில்பேட்டையில் தொழில் உற்பத்தி முதற்கட்டமாக சுமார் 18 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க இருக்கின்றார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.